கந்தன் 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 இந்த கற்பக வண்ணன கண்டேன்.
நான் கண்டேன் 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 கண்டேன்
கோவிந்தா கோவிந்தா சாமி கந்தன் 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 கண்டேன் இந்த கற்பக வண்ணன கண்டேன். கற்பக வண்ணன கோபால கண்ணன சாமி கொண்டன் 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 கொண்டேன் இந்த கோவிந்த ரமணன கண்டேன்.
நான் கண்டேன்.
கோவிந்த ரமணன கோபால கண்ணன ராதா ரமண கோவிந்தா. சாமி, இந்த அடியனாகப்பட்டவன் சாத்திக்கு கோடான கோடி வணக்கம் சுவாமி.
மாதவ, அப்படி இருந்தாலும் இந்த அன்பிலே சிறந்த பெரியோர்கள், அறிவிலே சிறந்த தாய் தந்தமார்கள், அன்பிலே அரபிக்கடலை போலவும் பண்பிலே பசிபிக் கடலை போலவும் அமர்ந்து நன்றாக கதையை கேட்கின்றார்கள்.
ஆமா
இந்த உத்தமி உத்தமர்கள் உள்ளத்தில் ஆண்டவர் வந்தவருடனே சாத்தியாக இருந்து என் திருப்பாதத்தை படிந்தபடியால் நெடிய கடல் சூழ்ந்த உலகத்திலே இந்த ஆண்டவன் அருளை பெற்று சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா ஆமா ஆகட்டும் சாமி. உங்களோட ஆள் இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகமே.
இருந்தாலும் ஆ என்ன சந்தியாகம்?
நீங்க யாரு? நீங்க
நாங்க ஆண்டவர் கண்ணன் கடவுள்.
கடவுள். சரி சாமி, கடவுளா இருந்தாலையும் எங்க அக்காளுக்கு நாலு பொட்டை புள்ள சாமி.
ஆ ஆ ஓ, குழந்தை நாலு பெண் குழந்தை.
ஆமா, ஒரு ஆண் புள்ள அது வர மட்டும் தரேன்னு சொல்லிட்டு ஒரு சக்தி மட்டும் பண்ணு சாமி.
ஆமா, ஆண் குழந்தை வர வேண்டும்.
ஆமா,
பாரு, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லா பக்தர்களும் கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா என்று கருட சேர்விலிருந்து மாசம் மாசம் கோடிக்கணக்கில் படம் போடுறாங்க. அந்த சென்னேதி வந்து மெரித்ததி உண்டானால் உங்க கொக்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
எங்க அக்கா யாராவது கோயில் இல்லை, இறங்காத கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுங்கிறா.
ஆமா ஆமா
இன்னைக்கு கடவுள் வந்துங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமா, ஆ
அதனால வந்து பார்த்த உடனே எங்க அக்காளுக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுக்கற மட்டும் ஒரே ஒரு சத்தியம் பண்ண.
கண்டிப்பா சத்தியமா ஆண் குழந்தை தருகிறேன்.
சத்தியம் பண்ணா குழந்தை பிறந்துடுமா?
கண்டிப்பா கண்டிப்பா பிறக்கும்.
குழந்தை பிறக்குமா சாமி?
ஆ
எங்க அக்காளுக்கு தான் புள்ள ஆபரேஷன் பண்ணிட்டுங்களே, நான் எப்படி எங்க அக்காளுக்கு குழந்தை பிறக்கு சாமி?
ஓ, நாலு பொன் குழந்தைய போதும் ஆபரேஷன் பண்ணிட்டுங்க எப்படி?
ஆபரேஷன் பண்ணியாச்சு, எப்படி திருப்பி ஆம்பளை குழந்தை பிறக்கும்?
ஆ அப்படியா?
ஆ
அப்படி இருந்தாலும் ஆண்டவன் கொடுத்தது பொய்யாகாது, கண்டிப்பா பிறக்கும். ஆபரேஷன் பண்ணாலும் எத்தனையோ பெண்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. அதை போல கண்டிப்பா ஆண் குழந்தை பிறக்கும்.
எனக்கு
உனக்கு போய் பிறக்குமா? நீ பொண்டாட்டிக்கிட்ட போனா பொண்டாட்டிக்கு தானே பிறக்கும், உனக்கு போய் எப்படா பிறக்கும்?
எனக்கு பிறக்காதா?
உனக்கு பிறக்காது.
சரி சாமி, இருந்தாலையும் இப்படி எல்லாம் சொல்லி வரீங்க.
இருந்தாலும் இந்த சபையிலே வந்திருக்கின்றேனே, ஆற்றொருவர் நூற்றொரு சபை, ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், பார்த்தாயா பதினாறாயிரத்து பூத்த மலர்.
சரி, உன் நாமத்துக்கு என்ன பேரு, என் நாமத்துக்கு என்ன பேருன்னு கேக்குறியா?
இந்த உன் நாமத்துக்கு என்ன பேரு, இந்த நாமத்துக்கு என்ன பேரு?
ஆ
இப்பதான் பாடனேன். உன் நாமத்துக்கு என்ன மகிமை சொல்லு. நான் என் நாமத்தை மகி ஆ ஆ அண்டமாய் அரண்டமாய் ஆதியா நின்ற நாமம் நீதி நெறியாகவே மணிப்பூரும் தண்ணிலே நிலையாக நின்ற நாமம் நான்காம் பதத்தையும் ஏழாம் பதத்தையும் விளக்கொளி செய்த நாமம் கண்ணான பெண் அகலிய சாபான் தீர்த்தடவே சிந்தக்களி தீர்த்த நாமம் பொன்னான ருக்மணி தேவி கல்யாணத்தை போராய் துளைத்த நாமோ எந்தெந்த பக்தர்கள் கோவிந்தா நாராயணா மாயவா என்றால் மன குறை தீரும், கோவிந்தா என்றால் மனதிலே நினைத்ததை உண்டானால் குறை தீரும்.
உன் உன் மகிமை சொல்லு சாமி. உன் மகிமை எப்படி? ஆதிபரம் ஜோதி அண்டம உன் நாமா. ஆ உன் நாமா. ஆ ஓஹோ. ஆ ஓ உன்னாமா.
அப்படி எந்த பக்தர்கள் ஒருவர் நினைக்கின்றார்களோ என்னுடைய நாம அப்படி.
ஓ உன்னோட நாம அப்படி. என் நாமத்துக்கு என்ன பேருன்னு கேக்குறியா?
என்ன பேரு?
கடம்பட்டு உடம்பட்டு உடம்பே காப்பாத்து, அந்த கடங்கால வந்தாலே நாமத்தை காட்டு.
கடம்பட்டு உடம்பட்டு உடலை காப்பாத்தி கடங்கார வந்தாலே நாமத்தை காப்பி.
பாத்து பாத்து யாரும் ஏன் சாமி உன் நாமத்துக்கு எத்தனையோ பேர் சொன்ன, ஆனா என் நாமத்துக்கு பேர் என்னன்னு கேக்குறியா?
ஆமா, என்ன பேரு?
கடம்பட்டு உடம்பட்டு இந்த உடம்பே காப்பாத்து.
காப்பாத்திக்கணும். கடன் வாங்கி வாங்கி
கடன் வாங்கி கடன் வாங்கினா கூட இந்த உடம்பே காப்பாத்து.
காப்பாத்திக்கணும்.
திருப்பி அந்த கடங்காரன் வந்து நாமத்தை கேட்டா, காசை கேட்டானா இந்த நாமத்தை காட்டினா கம்முன்னு போயிருங்க சாமி.
ஆ
அந்த மாதிரி நாம இது.
அது கூட ஏப்பா நான் பக்தா இருந்தாலும் எப்படி காட்டணும்?
யா யா ஆ
கடங்காரன் அங்க வர்றதாச்சுன்னா ஓடி போய் மடமடன்னு வீட்டுல ஒளிஞ்சிக்கணும்.
ஆமா ஆ ஆ
அவன் வரும்போது கதுவை திறந்து நாமத்தை மட்டும் காட்டினா போட்டுன்னு குண்டு குண்டிக்கா இல்ல, உண்டியல் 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 எடுத்து போட்டுன்னு அப்படி இப்ப கதவு ஜந்தல் இப்படி பார்த்தேன்னா வச்சுக்கா, ஓ உண்டியல் பக்தன் கோயிலுக்கு போற அடிக்குதுன்னு திருப்பதி எடுத்து போட்டு கடவுளே போயிடுவாரு.
நாமத்தை போட்டுன்னு ஒரு குண்டுக்காய் மட்டும் கையில வச்சுக்கா. ஆ ஆமா. ஓ திருப்பதிக்கு போறான்னு சொல்லிட்டு அவன் ஜோபிலிருந்து காசு எடுத்து போட்டு போவான். கடன் வந்து கடன் கேட்க கூடாது. அந்த மாதிரி நாம இது.
கடன் கேட்க மாட்டான். ஆமா, அப்படி இருந்தாலும் ஆற்றொருவர் நூற்றொரு சபை ஆயிரத்தில் ஒன்றாம் புலவன் பார்த்தாயா பதினோராயிரத்தி போத்த தாதா மலர் தாதா மலர் தாதா கோடி ஒருவர் உண்டா உண்டா இல்லை என எத்தனையோ பேர்கள் அமர்ந்திருக்கலாம்.
ஆ ஆ ஆ
கல்வி கற்றவர் இருக்கலாம், சிவபுராண மகாபாரதம் படித்தவர் இருக்கலாம்.
ஏ
எத்தனை பேர் அமர்ந்திருந்தாலும் அறிவிலே சிறந்தவன், இதையெல்லாம் தெரிந்தவன். கற்றது கை மண்ணளவு, கற்காத உலக அளவு. கலை மகள் கல்வியை ஓதிக்கொண்டு
முடியல உங்களுக்கு. எங்க ஒண்ணு எங்க ஒண்ணு முடியல, உங்களுக்கு முடிஞ்சு சாப்பிடலாம்.
அப்படி கற்றவர் எத்தனை பேர் இருந்திருந்தாலும் இந்த திருவிழா எதற்காக திருவிழா வைத்திருக்கிறாங்க?
ஆமா ஆமா ஆ
இந்த அம்மன் திருவிழாவை பகலையெல்லாம் செய்துவிட்டு இரவு நேரத்திலே நாடகம் வைத்து கண் குளிர நாடகம் பார்த்தது உண்டானால் இந்த ஹரிபாலன் சிவபாலன் என்று சொல்லக்கூடிய சிவபுராண சரித்திர கதை இந்த அம்மன் சென்னதியில் யார் ஒருவர் கண் விழித்து நாடகம் பார்த்து எத்தனையோ உத்தமர்கள் உத்தமர்கள் வருவார்கள்.
ஆமா. சே ஆமா. ஏ ஆ
ஒருவர் ஆகிலும் கண் விழித்து கெட்ட கதை இருந்தாலும் முட்டை பார்க்க வேண்டும்.
ஆமா.
அப்படி பார்த்தது உண்டானால்
இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் புண்ணியம் வந்து சேருமா? படுத்துனுங்கிறவங்களுக்கெல்லாம் என்ன சாமி, ஏன் அவங்களுக்கும் சேரும்?
கண்டிப்பா சேரும். படுத்துனுக்கிறவங்களுக்கு சேராது. ஆமா.
ஏன் வீட்டுல போய் தூங்குறாரு, ஏன் அங்க தூங்குறான்னு கேளு.
ஓ ஓ
இவங்கெல்லாம் படுத்துனுங்கிறது சாதாரண இல்ல, எதுக்கு படுத்துங்கிறான்னு கேளு.
ஆமா. எதுக்கு?
இப்ப இப்படி ஒன் சைடா படுத்துக்கிறாங்க பாரு.
ஆ
இப்படி படுத்துனுங்கிறவங்க என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆ
எத்தனை அடியில போர்ல போட்டா தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு காது கொடுத்து கேக்குறாங்க.
ஓ, காது கொடுத்துக்க. ஆ
இப்படி மலாக்கா படுத்துக்கிறாங்க பாரு, அவங்க என்ன படுத்துக்கிறாங்க தெரியுமா?
ஆ என்னத்துக்கு?
என்னைக்கு மழை வருமோ அப்படின்னு படுத்துக்கிறாங்க. சில பேர் இப்படி படுத்துக்கிறாங்க பாரு, அது என்ன படுத்துக்கிறாங்க தெரியுமா?
ஆ என்னத்துக்கு?
போர் போட்டு தண்ணி வருதா இல்லையான்னு பாக்குறாங்க.
சரி, ஆம்பளைங்க பொம்பளைங்க.
ஆமா, பொம்மநாட்டுக்கு தான் காது கொடுத்து கேட்கறது அப்படி.
ஓ அப்படியா? அப்படி இருந்தாலும் யார் ஒருவர் அந்த புண்ணிய சரித்திர கதையை கேட்கின்றார்களோ, கெட்ட கதை இருந்தாலும் முட்டை பார்க்கணும்.
ஆ ஆமா.
கண் விழித்து நாடகம் பார்த்து இந்த அம்மனுடைய அருளையும் பெற வேண்டும்.
ஆ ஆஹா
இந்த நாடக அரி அரிபாலன் சிவபாலன் என்று சொல்லக்கூடிய சிவபுராண கதையை கேட்டதே உண்டானால் எத்தனை பிள்ளை ஆடுவது இரண்டு கால்கள், பார்ப்பது பல்லாயிரம் கண்கள்.
ஆ ஆ தண்ணி கிடைச்சா இல்லையாமா உனக்கு?
தீய சொற்களை அகற்றிவிட்டு நல்ல சூழலை காதலுமா கேட்டு அமர்ந்த நன்றாக கதையை கேட்கின்றார்களே.
ஆமா, யார் விளக்கம் ஆகட்டும் தகட்டும்.
இந்த உத்தம விளக்கம் சொல்லுகிறேன்.